ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கார்த்திகை மாதம் துலாம் ராசிக்கான கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் மற்றும் அட்டமஸ்தானம் ரிஷபத்தின் அதிபதியுமான சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார், ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். ராசியிலே சுக்கிரன் சஞ்சரிப்பது ஒரு யோக அமைப்பாகும், அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகள் மாறும். உங்களுடைய முகத்திலே ஒரு விதமான பிரகாசங்கள் இருக்கும். முகத்திலே அருள் தெரியும் என்று சொல்வார்கள் இல்லையா, அது மாதிரி முகத்திலே அருள் பாலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் மனக்கவலைகள், தேவையில்லாத சிந்தனைகள், அதாவது கஷ்டத்தை தரக்கூடிய, இதற்கு முன்பு நடந்த நமக்கு விரும்பத்தகாத, இதற்கு முன்பு நடந்த நமக்கு வேதனை தரக்கூடிய நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் நினைத்து அந்த வேதனைகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நிலை மாறப்போகிறது. உங்கள் ராசிநாதன் உங்கள் வேதனையை மாற்றப் போகிறார். மனக்கவலையை உங்களிடமிருந்து வெளியேற்றப் போகிறார். மேலும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை தரப்போகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் மற்றும் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் மேசம், இவ்விரண்டின் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அதனுடன் இணைவு பெற்ற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய மிதுனத்தின் அதிபதியும் விரயஸ்தானமாகிய கன்னியின் அதிபதியுமாகிய புதன் செவ்வாயுடன் இணைவு பெற்று நிற்கிறார். மேலும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதி சூரியனும் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போ சூரியன் புதன் இணைவு இரண்டாம் இடத்தில் இருப்பது புதாதித்ய யோகம் என்னும் யோகத்தை தரப்போகிறது. இந்த மாதத்திலே புதாதித்ய யோகத்தை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். புதாதித்ய யோகம் அப்படின்னா உங்களுக்கு நுணுக்கமான அறிவு செயல்படக்கூடிய அமைப்பு. அதாவது யாரெல்லாம் மிகவும் நுண்ணிய வேலைகள், நுணுக்கமான வேலைகள், மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அதீத யோக பலன் கிடைக்கப்பெற்று நிறைந்த தனவரவு பெறுவீர்கள். தனவரவுக்கு குறைவிருக்காது. மேலும் இந்த இரண்டிலே புதன் இருப்பது அடிப்படை கல்வி என்று சொல்லக்கூடிய அடிப்படை கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். படித்து கொண்டிருக்கிற நிலையிலிருந்து நீங்கள் முன்னேற்றம் பெற்று நல் மதிப்பெண் பெற்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். குடும்பத்திலே இருந்து வந்த மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் போன்றவை உங்களை விட்டு விலகி குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் வெளியேறுவது மட்டுமில்லாமல் குடும்பம் ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்கும். குடும்பம்னா உங்களுடைய தந்தை, அவர்களுடைய தந்தை தாய், உங்களுடைய தந்தை தாய், உங்களுடைய குழந்தைகள், நீங்கள் மனைவி மற்றும் உங்கள் உறவினர்கள் அனைவரும் மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்ப சூழ்நிலையில் வாழக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகிறது. மேலும் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே புதன் இருக்கிறதுனால நகைச்சுவையான பேச்சுக்கள் உங்களிடத்தில் அதிக அளவிலே வெளிப்படும். நீங்கள் ஒருத்தரை மறுத்து பேசினாலும் கூட நகைச்சுவைத்தன்மையாக பேசுவதனால் அவருக்கு நீங்கள் மறுப்பது தெரியாத அளவிற்கு நீங்கள் சொல்வதற்கெல்லாம் ஆமாம் என்று தலையாட்டுவார். மேலும் விதண்டாவாத பேச்சு என்று சொல்வார்கள், வீண் பேச்சு என்று சொல்வார்கள். இந்த வீண் பேச்சு, விதண்டாவாத பேச்சு, எதிர்த்து பேசுவது, இவை அனைத்துமே உங்களுக்கு அவர்களுக்கு உங்கள் பேச்சை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு அந்த விஷயம் புரியாது. அந்த அளவிற்கு உங்களுடைய பேச்சிலே நகைச்சுவைத்தன்மை அதிக அளவில் இருக்கும். இந்த பேச்சு வாக்கு மட்டுமல்ல, அந்த வாக்குஸ்தானத்தில் செவ்வாயும் இருப்பதனால் கோபம் அடிக்கடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட கோபம் ஏற்படக்கூடிய அமைப்பை தருவார் செவ்வாய் பகவான். மேலும் தனவரவுக்கும் குறைவிருக்காது. இதே செவ்வாய் களத்திரஸ்தானத்தின் அதிபதி என்பதால் களத்திரத்துடன் இருந்து வந்த விரோதம், களத்திர விரோதம் மாறி களத்திரத்துடன் இணைவு ஏற்படக்கூடிய அமைப்பு. மேலும் களத்திரத்திற்கு நல்ல யோக பலன் தரப்போகிறது. காரணம், அந்த களத்திரஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு மனைவி, ஆண்களின் மனைவிக்கு, அதாவது துலாம் ராசி ஆண்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு உள்ள மனைவிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறது. அவங்க உத்தியோகம் பார்ப்பவர்களாக இருந்தால் நல்ல ஆட்சி அதிகாரமிக்க ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. தொழில் செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தொழிலிலே முன்னேற்றம், வியாபார விருத்தி இவை அனைத்தும் ஏற்படும். ஜவுளி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத அளவிலே விற்பனை சூடு பறக்கும், நல்ல லாபத்துடன் விற்பனை நடக்கும். அதன் மூலம் நல்ல தனவரவு கிடைக்கப்பெறும். அதே போல் பெண் துளாராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய கணவனுக்கு முன் சொன்ன அனைத்து யோக பலன்களும் கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும்.
கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கப் போகிறது. நீங்கள் கூட்டு தொழில் ஒரு இடத்துல செய்கிறீங்க, கூட்டு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு இடத்தில் செய்யக்கூடிய அந்த கூட்டு வியாபாரம், கூட்டு தொழிலை பல இடங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை தரும். அதாவது 4-5 பேராக கூட்டு தொழில் செய்கிறீர்கள் என்றால் 5 பேருக்கு 5 இடத்திலே வியாபாரத்தை விரிவுபடுத்தி ஐவரும் 5 இடத்தில் நின்று அந்த தொழிலை வியாபாரத்தை நடத்தக்கூடிய முன்னேற்றத்தை தரப்போகிறது. மேலும் போகம் என்று சொல்லக்கூடிய சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, அந்த அனுபவத்தையும் பெறப்போகிறீர்கள். வழக்கு விவகாரங்களிலே சிக்கி தவிப்பவர்களுக்கு அந்த வழக்கு விவகாரத்தினால் இருந்த பிரச்சனைகள் சரியாகி வழக்கு விவகாரங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மூன்றாம் இடம், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் தனுசு மற்றும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் மீனம். தனுசு மீனத்தின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே வியாழ நோக்க பலத்துடன் நின்று யோக பலனை தருகிறார். இந்த மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம். தைரியத்திற்கு குறைவு இருக்காது. மேலும் தைரியமாக எல்லா காரியத்திலும் இறங்கி செயல்படுவீர்கள். இதுவரைக்கும் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் ஒரு மந்தத்தன்மை, மெதுவான போக்கு மற்றும் காரிய தடைகள், காரிய தடங்கல்கள் இவற்றை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த காரிய தடை, தடங்கள், மந்தத்தன்மை இவை அனைத்தும் மாறி காரியம் உடனே நடக்கக்கூடிய அமைப்பு. எந்த ஒரு செயல், எந்த ஒரு காரியத்திற்காக நீங்கள் ஈடுபட்டாலும் அந்த காரியத்தை செய்தாலும் அது உடனடியாக உங்களுக்கு வெற்றியை தரும். வேலையாட்களால் நல்ல வருமானம் கிடைக்கும். அதாவது விசுவாசமான கடின உழைப்பாளிகள் உங்களிடம் இருப்பார்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு வேலைகள் நேரத்திற்கு முன்பாக நடைபெறும். நீங்கள் சொன்ன நேரத்திற்கு முன்பு உங்களுடைய வேலையை செய்து கொடுப்பார்கள். அதே நேரத்தில் உற்பத்தியை பெருக்குவார்கள். அதனால் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கப்பெறும். இதன் காரணத்தினால் உங்களுக்கு ஆடை, ஆபரண சேர்க்கை, தங்கம், நவரத்தினங்கள் போன்றவற்றை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வட்டி தொழில், நீதிபதி, வழக்கறிஞர் மற்றும் அர்ச்சகர்கள், மேலும் இந்த குரு சார்ந்த வங்கி மேலாளர், அதாவது வங்கியில் மேனேஜராக பணிபுரிபவர்கள் மற்றும் தனம் காரகன் என்பதால் இந்த பணம் சம்பந்தப்பட்ட துறையிலே அந்த தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், பணம் சார்ந்த ஃபினான்ஸ் என்று சொல்வார்கள். அந்த ஃபைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய துறையிலே வேலை செய்பவர்கள், பணிபுரிபவர்கள், அது சார்ந்த தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல தொழில் மேன்மை, வியாபார விருத்தி, வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் போன்றவற்றை ஏற்படுத்தி தரும். தாயை பற்றி கவலை கொண்டிருப்பவர்களுக்கு தாயை பற்றிய கவலைகள் மாறும். இந்த மூன்றாம் இடம் என்பது விசேஷ காரியத்தை நடத்தக்கூடிய யோக அமைப்பையும் தரும். இதுவரை வீட்டிலே நடைபெற வேண்டியிருந்த விசேஷ காரியங்கள், உங்களுக்கு திருமண வயதாக இருந்து திருமணம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே மாலை பூத்திருக்கிறது. அதாவது வியாழ நோக்கம் பலன் பெற்றிருக்கிறது. இந்த வியாழன் குரு பலன் என்ற அமைப்பு இருப்பதனால திருமணம் கைகூடும், திருமணம் நடந்தேறும். உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயதாக இருந்து அவர்களுக்கு திருமணம் நடத்த வேண்டியிருக்கிறது அப்படின்னா நீங்கள் முன்னின்று அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு விசேஷ காரியமும் நடைபெறப் போகிறது. மேலும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கு நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணம் கைகூடும், இந்த குரு பலன் காரணமாக. மேலும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது உங்கள் புத்திரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே முன்னேற்றத்தை தரப்போகிறது, வெற்றியை தரப்போகிறது. அவர்கள் போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவராக இருந்தாலும் சரி, நீங்கள் போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு வெற்றி, பாராட்டு, பரிசுகள் எதிர்பாராத அளவிலே கிடைக்கப்பெறும். உங்கள் புத்திரர்களுக்கு புதிதாக தொழில் அமைக்கணும், ஆரம்பிக்கணும், வியாபாரம் ஒன்றை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, புத்திரர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல தொழிலை, வியாபாரத்தை ஆரம்பித்து தரக்கூடிய நல்ல காலகட்டம் இது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் அதை துவங்கி தரலாம். வெற்றியை தரும். அந்த தொழிலும் வியாபாரமும் நல்ல முன்னேற்றமும் பெறும். வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுகிறவர்கள், கவலைப்படுகிறவர்களுக்கு உங்கள் புத்திரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க பெற்று நல்ல ஊதியத்துடன் அதிகாரமிக்க ஒரு பதவியில் அமரக்கூடிய யோகா அமைப்பையும் குரு பகவான் தருவார். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் மகரம். மகரத்தின் அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் இடமான கும்பத்திலே ராகுவுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போ ஐந்திலே நான்கின் அதிபதி ஐந்தில் இருப்பதும் ஒரு நற்பலனை தரக்கூடிய அமைப்பு. சுகத்திற்கு குறைவிருக்காது. பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அதிக அளவிலே பயணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த பயணங்கிறது வியாபாரம் சார்ந்தோ, தொழில் சார்ந்தோ, அல்லது வேலைக்காகவோ, அல்ல வேலை தேடி அதற்கு நீங்கள் நேர்முக தேர்வுக்காகவோ செல்லக்கூடிய அமைப்புகள் இந்த பிரயாணம் தரும். அவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன், வெற்றி பலன் தரும்.
வீடு மனை யோகம் இருக்கும். அதாவது வீடு இடத்தை வைத்து வருமானம் பார்ப்பவர்கள், அந்த வருமானத்தை நம்பி பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள், உங்களுக்கு அதிலிருந்து அதீத அளவிலே வருமானம் பெருகக்கூடிய அமைப்பை தரும். அல்லது வீடு மனை சொத்துக்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பை தரும். நீங்கள் வாகனங்கள் வைத்திருந்தால் பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் இந்த வாகன யோகம் மட்டுமல்ல, இதுவரை வாகனத்திற்காக மாதம் ஒரு செலவு செய்து கொண்டிருப்பவர்கள், அதாவது குறைந்த அளவு ஒரு பணத்தை விரயமாக வாகனத்திற்கு பழுது நீக்க செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வாகன பழுதுகள் சரியாகிவிடும். மருத்துவ செலவாக ஒரு விரயத்தை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், மருந்து வகைகளுக்காக மாதம் ஒரு தொகையை செலவினம் செய்து கொண்டிருந்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த மருத்துவ செலவும் மருந்து வகைகளுக்கான செலவும் குறைந்து அது இல்லாமல் போகக்கூடிய அமைப்பையும் தருகிறது. மேலும் கல்வியிலே மேன்மை ஏற்படும். அதாவது அடிப்படை கல்வி மாணவர்கள் சரி, அதாவது மேல்நிலை கல்வி மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பட்டப்படிப்பு, முதுகலை பட்டப்படிப்பு, ஆராய்ச்சி ஆய்வு கல்வியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் உங்களுடைய கல்விக்கான நல் மதிப்பெண் கிடைக்கப்பெற்று அந்த கல்வியை முடித்து பட்டம் பெறக்கூடிய யோக அமைப்பை தரும். அல்லது இந்த கல்வியிலே இணைய நினைப்பவர்கள் அவர்கள் நீங்கள் இந்த கல்வியிலே இணைந்து படிப்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பலனும் கல்வியிலே மேன்மையும் ஏற்படும். மேலும் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே உங்களுக்கு நல்ல கௌரவம் புகழ் கிடைக்கப்பெறும். அதே நேரத்திலே நண்பர்கள் மத்தியிலே உங்களுக்கு நல்ல பெயர் மட்டும் இல்லாமல் நண்பர்கள் உறவினர்கள் உதவி கேட்டவுடன் கிடைக்கும். நண்பர்களால் வருமானமும் கிடைக்கும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அதன் நீரினால் வருமானம் கிடைக்கப்பெறும். இந்த பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கொஞ்சம் பாதிப்பை காட்டுகிறது. அப்படின்னாலும் அந்த ஐந்திலே சனி ராகு இருந்தால் பூர்வீகத்தை பாதிக்கும் என்பது ஒரு அமைப்பு என்றாலும் கூட இந்த பூர்வீகத்தை அவர்களால் பாதிக்கவும் முடியாது. நற்பலன்கள் மட்டுமே கிடைப்பதற்கு அவர்கள் அமைதியாக இருந்தாக வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடம் மிதுனத்தில் நின்ற குரு பாக்கிய பார்வையாக 9ஆம் பார்வையாக சனியையும் ராகுவையும் பார்ப்பதனால் அந்த பூர்வீக சம்பந்தமான வில்லங்கங்கள் இருந்தவை உங்களை விட்டு விலகும்.
பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். பூர்வீக சம்பந்தமாக வர வேண்டிய பண வரவுகளும் உங்களை வந்து சேரும். மேலும் ஆறாம் இடத்தின் அதிபதியும் குரு பகவான், அவரும் குரு பலன் பெற்று இருக்கிறதுனால ருணரோக சத்ருஸ்தானம், நோய் சம்பந்தமான பாதிப்புகள் இருந்தவர்கள், அதாவது முதுகு வலி, முதுகு தண்டுவடத்திலே பிரச்சனை, கழுத்து வலி மற்றும் இடுப்பிலே ஏற்பட்ட வலி, அதாவது எலும்புகளிலே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், சளி, இருமல் மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட ஆஸ்துமா, மனோ சம்பந்தப்பட்ட மனோகாரகன் சம்பந்தப்பட்ட சந்திரன் சம்பந்தப்பட்ட வியாதிகள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஹிஸ்டீரியா என்று சொல்லக்கூடிய வியாதியில் அவதிப்படுபவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த வியாதிகள் நீங்கக்கூடிய அமைப்பை தரும். அது எப்படி வந்தது என்று தெரியாது, ஆனால் இம்சையை கொடுத்து கொண்டிருக்கும். மனதளவிலும் பாதிப்பை தரும், உடல் அளவிலும் பாதிப்பை அனுபவித்து கொண்டிருப்பீர்கள். அது வந்தது எப்படி என்று தெரியாமல் வந்ததோ அதே போல் போவதும் உங்களுக்கு தெரியாத அளவிற்கு உங்களை விட்டு விலகிவிடும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள், எதிரிகளால் இருந்து வந்த பாதிப்புகள், மனோநிலை பாதிப்புகள், மன கஷ்டங்கள், மனக்கவலைகள், இவை எல்லாமே மாறப்போகிறது. காரணம், எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். மேலும் இந்த ஆறாம் இடம்ங்கிறது கடன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். கடனை வாங்கி கையில் வைத்து கொண்டு கடனை அடைக்க முடியாமல், வட்டி கட்ட முடியாமல் திணறிக் கொண்டிருப்பவர்கள், அந்த பாதிப்பை அனுபவிப்பவர்களுக்கு அந்த கடனை அடைத்து வெளியேறக்கூடிய ஒரு யோக அமைப்பை தருவது மட்டுமல்லாமல், வட்டி தொழில் செய்பவர்களுக்கு வெளியிலே வரவேண்டிய கடன் பாக்கியும் வராமல், அதற்கான வட்டியும் வராமல், வாங்கியவர் உங்களை எதிர்த்து பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனுபவத்தை பெற்றவர்களுக்கு அந்த வரவேண்டிய கடன் தொகையும் பாக்கியும் வட்டியுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பை தரும். மேலும் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம், வழக்கு விவகாரங்கள் மட்டுமல்ல, நீதிமன்ற வழக்குகளை சந்தித்து கொண்டிருப்பவர்கள், நீதிமன்ற வழக்குகளை நினைத்து வேதனைப்படுபவர்கள், அதனுடைய தாமதத்தினால் கஷ்டத்தை அனுபவிப்பவர்களுக்கு நீதிமன்ற வழக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். மேலும் அனைத்திலும் காரிய தடங்கள், தடை, வேதனை, பிரச்சனை இவைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வேதனை, பிரச்சனை, காரிய தடை, தாமதம் எல்லாமே உங்களை விட்டு விலகுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இந்த பணச்செலவால் துன்பத்தை வரவழைத்து கொண்டவர்களுக்கு, இது வரைக்கும் நீங்கள் பணத்தை உதவிக்காக கொடுத்தீர்களோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்திற்காக இந்த பிரச்சனையை இதோடு தீர்த்து விடலாம், இந்த தொந்தரவுகளை இதோடு இங்கிருந்து நம்ம விரட்டிடலாம் அப்படின்னு நினச்சி பணச்செலவை நீங்கள் செலவு செய்திருந்தால், பணத்தை கொடுத்திருந்தால், அந்த பணம் உங்களுக்கு அந்த தொந்தரவை உங்களை விட்டு நீக்காமல் மேலும் தொந்தரவுகளை, கவலைகளை, துன்பத்தை அதிக அளவிலே கொடுத்திருக்கும். அந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு இனி இருக்காது. பணச்செலவால் துன்பம் அப்படிங்கிற அமைப்பு உங்களை விட்டு மாறப்போகிறது. களத்திர விரோதம் மாறும். களத்திரத்தினால் அதிக அளவிலே வரவேண்டிய சொத்து கிடைக்கப்பெறும். காரணம், களத்திரஸ்தானாதிபதி மட்டுமல்லாமல் இந்த அட்டமன ஸ்தானாதிபதியான உங்கள் ராசிநாதன் உங்கள் ஜென்மத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறதுனால களத்திரத்துடன் இருந்து வந்த விரோதம் மாறும். அது மட்டுமல்ல, களத்திரத்தினால் வரவேண்டிய சொத்துக்கள், பணம் வந்து சேரும். அவர்களுடைய தந்தை வழி வர வேண்டியது எல்லா பிரச்சனைகளும் சரியாகி, எல்லா பிரச்சனையும்னா பங்காளி பிரச்சனை, உடன் பிறந்தோர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, அவர்களால் வழக்குகள் தொடுத்து அந்த வழக்குகளால் இருந்து வந்த பிரச்சனை, இவை அனைத்தும் மாறக்கூடிய ஒரு யோக அமைப்பை தரும். பிரயாணத்தின் போது சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரயாணத்தின் போது இருந்த பாதிப்புகள் இருக்காது. இனி சுகப்பிரயாணமாக இருக்கும். இந்த பாக்கியஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பதால் உங்களுக்கு இந்த பாக்கியம் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி வரவேண்டிய அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி வரவேண்டிய சொத்து, பணவரவு இவை அனைத்தும் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேலும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் நிற்பதனால் குரு பலன் என்ற யோக அமைப்பும் கிடைக்கப் போகிறது. அதே நேரத்திலே மிதுனத்தில் நின்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதனால் உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தையும் சரி செய்ய போகிறார். குருவின் பார்வை இருந்து வந்த பாதிப்பு, இருந்து வந்த கஷ்டம் அனைத்து விதத்திலும் அந்த கஷ்டத்தை நீக்கப் போகிறார். மேலும் குருவை சார்ந்த சேவைகள், தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, தர்ம காரியங்களுக்காக செலவு செய்வது, மேலும் குருவின் மூலம் உபதேசங்கள் பெறுவது, கோவில் திருப்பணிகளிலே இறங்கி வேலை செய்வது மற்றும் பிரயாணங்கள், தீர்த்த யாத்திரைகள், கோவில்களுக்கு பிரயாணங்கள் சென்று வரக்கூடியது போன்ற ஒரு அமைப்பை தரும். தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தின் அதிபதியான கடகத்தின் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். மேலும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 11ஆம் இடத்திலே சிம்மத்திலே கேது. இதில் ஒரு விசேஷ பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது நின்ற ஸ்தான அதிபதி கேது நின்ற ஸ்தானத்திற்கு பாவத்திற்கு 4ஆம் இடத்திலே விருச்சிகத்திலே நிற்கிறார் சூரியன். அதன் மூலம் உங்களுக்கு கேது பகவான் அதீத அளவிலே அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் எதிர்பாராத ஒரு தன வரவையும் பண வரவையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். செல்வத்தையும் அள்ளித்தரப்போகிறார். அதாவது மூத்த சகோதர சகோதரர்களுக்கு இருந்து வந்த மனக்கவலையை மாற்றித் தரப்போகிறார். இளைய சகோதர சகோதரர்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்களையும் நீக்கப் போகிறார். மேலும் வெளிநாடு தொடர்பு வேலைக்கு முயற்சி செய்து வெளிநாட்டு வரவேண்டிய தகவல்களை காத்திருப்பவர்கள், தகவல்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு தகவல்கள் உங்களை வந்து சேரும். மேலும் வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மேன்மை முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். மேலும் வெளிநாட்டு தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அதை விரிவுபடுத்தக்கூடிய பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தி தொழில் வியாபாரத்தை முன்னேற்றக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த 12ஆம் விரயஸ்தானம் என்பது வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கும் நாடு விட்டு நாடு மாறி நாடு விட்டு நாடு நல்ல உத்தியோகத்துடன் நல்ல ஊதியத்துடன் மாற நினைப்பவர்களுக்கும் அந்த அமைப்பை யோகத்தை தரப்போகிறது. இடமாற்றம் வீடு மாற்றம், அது எங்கிருந்து எங்கு மாறணும்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் அது கண்டிப்பாக நடந்தேறும். அது நடப்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல யோகம் பலன்தான் தரப்போகிறதே தவிர அதை மாற்றலாமா வேண்டாமா என்ற சிந்தனை உங்களுக்கு தேவையில்லை. கண்டிப்பாக மாறலாம். அப்படி மாறினால் மாற்றினால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பையே தருகிறது. அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் சென்று வரக்கூடிய ஒரு பலனும் ஏற்படும். மேலும் இந்த மாதமானது கார்த்திகை மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே நற்பலன்களை தரக்கூடிய மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.